ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு இம்பார்ட்டண்டான அப்டேட்டு. அது என்னது அப்படின்னா, இப்போ வந்து லெவன்த்து ஸ்டாண்டர்டில் உள்ளாட்சி அரசாங்கம் வந்து கொஞ்சம் அதிகமான பேஜஸ் வந்து இருக்குது. ஸோ கொஞ்சம் உங்களுக்கு வந்து டைம் எடுத்துக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்னொன்று என்னது அப்படின்னா, எனக்கு வந்து வீடியோஸ் வந்து நேற்றே நான் சென்ட் பண்ணிட்டேன். ஆனால் இன்ன வரைக்கும் எனக்கு அது சென்ட் ஆகவே இல்லை. ஸோ அதுக்கான ஒரு சிம்பிள் மெத்தட் என்னென்னா லைவ் கிளாஸு, ஓகேங்களா? ஸோ அதனால் நான் ஃபஸ்ட்டே சொல்லிடுறேன், பத்து டு பன்னெண்டு இன்றைக்கி காலையில் செப்டம்பர் பதினேழாம் தேதி புதன்கிழமை காலையில் பத்து டு பன்னெண்டு உங்களுக்கு ஒரு லைவ் கிளாஸ் வரும். ஸோ அதில் உள்ளாட்சி அரசாங்கத்தை வந்து உங்களுக்கு வந்து படிக்க வச்சுருவேன், ஓகேங்களா? ஸோ லைவ் கிளாஸை அட்டன் பண்ணுறவங்க வாங்க. ஸோ இடையிலே கட் ஆகிட்டீங்க, அதுக்கப்புறம் ஏதாவது ரெஸ்பான்ஸ் எதுவும் இல்லை அப்படின்னா ஸோ இந்த இதை அப்படியே நான் ஸ்டாப் பண்ணிடுவேன், ஓகேங்களா? ஸோ அது வந்து நீங்கள் எவ்வளோ எவ்வளோக்கு எவ்வளோ என்கேஜாக படிக்கிறீங்க அதில் தான் இருக்குது, ஓகேங்களா? ஸோ இன்றைக்கான டார்கெட் இப்போ வந்து இது வந்து என்னதுன்னா, லெவன்த்து ஸ்டாண்டர்டில் உள்ளாட்சி அரசாங்கம். ஆக்சுவலாக இது லெவன்த் ஸ்டாண்டர்ட் உள்ளாட்சி அரசாங்கம் நேற்றோட முடிஞ்சிச்சு. பட் நமக்கு நோட்ஸ் எடுக்க இந்த மாதிரி இதுக்கு லேட் ஆனதுனால, ஸோ உங்களுக்கு அந்த வீடியோ சென்ட் ஆகாதனால நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, அதே லெவன்த்து ஸ்டாண்டர்ட் உள்ளாட்சி அரசாங்கத்தை இன்றைக்கி கொடுத்துருக்கேன். ஆனால் அதுக்கு பனிஷ்மெண்ட்டாக நமக்கு என்ன பனிஷ்மெண்ட்டுனா, தமிழில் வந்து நமக்கு வந்து வெனஸ்டே, தேர்ஸ்டே, அப்புறம் ஃப்ரைடே இதுக்குள்ளே அயற்சொல், தமிழ் சொல், அப்புறம் எதிர்ச்சொல், இது வந்து கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். ஸோ அதை வந்து இன்றைக்கி நீங்கள் முடிக்கணும், ஓகேங்களா? இதுக்கான பனிஷ்மெண்ட்டு, இதை நீங்கள் படிக்கலை அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக இந்த பனிஷ்மெண்ட் வந்து நமக்கு, ஓகேங்களா? ஸோ தமிழில் வந்து இது பண்ணுங்கள், ஒரு one hour one and half hour இது டைம் எடுத்து இதை படிச்சிருங்க, ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து மேக்ஸுக்கான டாபிக் வந்து இந்த வாரத்துக்கு எல்சிஎம் அண்ட் ஹெச்சிசிஎஃப், ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து என்னது அப்படின்னா, லெவன்த் ஸ்டாண்டர்ட் உள்ளாட்சி அரசாங்கம் இன்றைக்கி தான் லாஸ்ட் டேட்டு, இதுக்கு மேலே டைம் கொடுக்க மாட்டோம், ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து அவுல் அவுல் இதுன்னா அவுல் டீமில் என்ன பண்ணால் மார்னிங் எதிர்ச்சோன்னே என்ன பண்ணணும், வந்து சிறுபஞ்ச மூலம் ஏழாதையும் முடிச்சிருங்க. ஸோ அதுதான் என்னது அவுல் டீம், ஓகேங்களா? ஸோ நான் இதுக்கு முன்னாடி நான் சொல்கிறேன் சொல்லியிருப்பேன் அதே தான். ஸோ சிறுபஞ்ச மூலம் ஏலாதி உங்களுக்கு பத்து டு பன்னெண்டு வந்து லைவ் கிளாஸ் வரும். அதில் உங்களுக்கு உள்ளாட்சி அரசாங்கத்தை வந்து படிக்க முடிச்சு முடிச்சு கொடுத்துருவேன். அதே மாதிரி இது வந்து படித்தவங்க லெவன்த்து ஸ்டாண்டர்டில் உள்ளாட்சி அரசாங்கத்தை படித்தவங்கன்னா நீங்கள் தாராளமாக அடுத்த லெசனுக்கு போகலாம், தேர்தல் மற்றும் பிரதிநிதித்துவம் போகலாம். இல்லை இதுலேயும் எனக்கு இன்னும் கொஞ்சம் தரவாக வேகணும் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், இன்றைக்கான லைவை நீங்களும் என்ன பண்ணலாம், அட்டன் பண்ணலாம். ஒரு ரிவிஷன் மாதிரி உங்களுக்கு இருக்கும், படிக்காதவங்களுக்கு படித்த மாதிரியாக இருக்கும், படித்தவங்களுக்கு ரிவிஷன் பண்ண மாதிரி இருக்கும், ஓகேங்களா? ஸோ இது வந்து உங்களுக்கு ஓகே அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணால் தான் நான் லைவ் கிளாஸ் வருவேன், ஓகேங்களா? ஸோ கமெண்ட் பண்ண நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ கமெண்ட் பண்ணுறீங்களோ அப்போ லைவ் கிளாஸ் வந்து வருவேன். ஒரு அஞ்சு பேர் நாலு பேர் அப்படின்னா நான் இது பண்ண முடியாது, ஓகேங்களா? உங்களுடைய சப்போர்ட்னால தான் எனக்கு வந்து லைவ் கிளாஸ் வந்து நான் அட்டன் பண்ண முடியும், ஓகேங்களா? ஸோ அதனால் நீங்கள் வந்து சொல்லுங்கள், உள்ளாட்சி அரசாங்கம் லைவ் கிளாஸில் படித்து முடிச்சிடலாமா, அந்த ரெண்டு மணி நேரத்தில் படித்து முடிச்சிடலாமா அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் எனக்கு சொல்லுங்கள், ஓகேங்களா? பாய்.